ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மார்வல் காமிக்ஸில் இருக்கிறதுலையே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்டி ஹீரோ கேரக்டர் தான் நம்ம டெட்பூல். ஸோ இந்த கேரக்டருக்கும் மிஸ்டர் இம்மார்டல் அப்படிங்கிற பேரில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மாரல் கேரக்டர் பார்த்தீங்கன்னா மார்வல் காமிக்ஸில் இருக்காரு. ஸோ அவருக்கும் ஃபைட் வந்தால் யார் வின் பண்ணுவாங்க, யாருக்கு வந்து பவர்ஸ் அதிகமாக இருக்குது, ரெண்டு பேருமே ஒரு இம்மார்டல் பீயிங்ஸ் அப்படின்ற காரணத்தினால ரெண்டு பேரும் கண்டினியூவாக சண்டை போட்டால் யார் தான் வந்து கடைசியில் உயிரோட இருப்பா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெட்பூல் கிட்டேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ டெட்பூல் எந்த அளவுக்கு பவர்ஃபுல், அவர்கிட்ட என்னென்ன பவர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சிம்பிளாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெட்பூல் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு மைண்டுக்கு வர முதல் பவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ரீஜெனரேஷன் ஹீலிங் ஃபேக்டரி. Because நம்ம டெட்பூலை வந்து யாராலையும் எப்போவுமே கொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மார்வல் காமிக்ஸில் காமிச்சிட்டு இருப்பாங்க. Because நம்ம டெட்பூலுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சாபம் இருக்குது. ஸோ அந்த சாபம் யார் மூலமாக வந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தானோஸ் மூலமாக வந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வரும்போது நம்ம தானோஸ் மூலமாக தான் நம்ம டெட்பூலுக்கு ஒரு சாபம் வந்துச்சுன்னு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அதை சேஞ்ச் பண்ணி நம்ம டெட்பூலுக்கு வந்து இந்த ரீஜெனரேஷன் ஹீலிங் ஃபேக்டரே அவர் வந்து ஒரு இம்மார்டல் பீயிங்காக மாற்றிருக்கு அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ தானோஸ் கொடுத்த சாபத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமே. ஸோ தானோஸ் பார்த்துட்டிங்கன்னா டெத் இருக்காங்க பார்த்தீங்களா, மிஸ்ட்ரஸ் டெத்து. ஸோ அவங்க மேலே வந்து பயங்கர ஒரு லவ்வில் இருந்த கேரக்டர். ஆனால் அந்த மிஸ்ட்ரஸ் டெத்துக்கு வந்து நம்ம டெட்பூலை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஆனால் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தானோஸ் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நீ செத்து போனால் தானே வந்து மிஸ்ட்ரஸ் டெத் கூட ஒன்றா இருக்க முடியும். ஸோ அதனால் வந்து நான் உனக்கு ஒரு சாபம் கொடுக்குறேன். ஸோ அந்த சாபத்தின்படி உனக்கு சாவுங்கிறதே இருக்கக்கூடாது, நீ வந்து ஒரு இம்மார்டல். அதனால் பார்த்தீங்கன்னா நீ அவள் டொமைன்குள்ளே போகவே முடியாது, கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஒன்றாவே இருக்க முடியாது. மற்றபடி நம்ம டெட்பூலும் நம்மளுடைய டெத்தும் வந்து எப்போ வேணாலும் மீட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் அவர் செத்ததானே வந்து கம்ப்ளீட்டாக அவருடைய டொமைன்குள்ளேயே இருக்க முடியும். ஸோ அப்படி ஒரு சாபத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தானோஸ் வந்து டெட்பூலுக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேரும் அவ்வளோ ஒன்று சேர முடியல. ஸோ இதனால் பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெத்து வந்து நம்மளுடைய தானோஸ் மேலே ஒரு சாபம் கொடுத்தாங்க, என்னோட டொமைனுக்குள்ளே நீ என்ட்ரா கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்துட்டிங்கன்னா தானோஸ் கொடுத்த சாபத்தினால அவருக்கே ஒரு வரம் கிடைச்சிருச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு இம்மார்டல் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இம்மார்டல் பவர் இப்படி தான் ஃபஸ்ட்டு நம்ம டெட்பூலுக்கு கிடைச்சிது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டோரியை வந்து சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண பேசிக்காகவே நம்ம டெட்பூலை வந்து ஒரு இம்மார்டலாக காமிச்சாங்க. அதாவது நம்ம டெட்பூலுக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த ரீஜெனரேஷன் ஹீலிங் ஃபேக்டர் பவர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், டாப் டயரில் இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால பார்த்துட்டிங்கன்னா அவரை யார் தான் வந்து கில் பண்ண ட்ரை பண்ணாலும் சரி, அவரை துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் சரி, திரும்பி உயிரோட வந்துடுவார். ஸோ பழைய ஃபார்முக்கு அவரால் வர முடியாது. அது வேர்டு வில்சன் அப்படின்ற ஒரு பழைய உருவத்துக்கு அவரால் மாற முடியாது. இருந்தாலும் டெட்பூல் அப்படிங்கிற ஃபார்முக்கு வந்து அவரால் மாறிட முடியும். ஸோ மட்டும் இல்லாமல் அவரோட பாடி பார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை கூட பார்த்துட்டிங்கன்னா அவரால் வந்து ஒன்று சேர்த்து இன்னொரு டெட்பூல் வெர்ஷனை உருவாக்க முடியும். ஸோ அப்படி தான் வந்து ஈவில் டெட்பூல் அப்படின்னு சொல்லிட்டு மார்வல் காமிக்ஸ்குள்ளே ஒரு டெட்பூல் வெர்ஷன் சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ இனிமேல் வரக்கூடிய டெட்பூல் மூவிஸில் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டோரிஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ இப்போதைக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய டெட்பூலோட மெயின் பவர் அவருடைய immortality power, regeneration, healing factor. So அதையும் தாண்டி நம்ம டெட்பூல் கிட்ட இன்னும் சில பவர்ஸுமே இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த ஒரு வெப்பனை கொடுத்தாலுமே சரி, நம்மளுடைய டெட்பூல் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட்குள்ளே வந்து அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து கற்றுப்பார், அதை வந்து மாஸ்டர் பண்ணிடுவார். ஸோ அந்த வெப்பனை வச்சு எப்படி ஒரு எனிமையை அட்டாக் பண்ணி டிஃபீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெட்பூல் வந்து கற்றுப்பார். ஸோ இது பார்த்தீங்கன்னா மற்ற சூப்பர் ஹீரோஸ்ட்டாக அவ்வளோவா இருக்காது. நம்ம கேப்டன் அமெரிக்கா, அப்புறம் ஹாக்காயி, பிளாக் விடோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் கிட்ட தான் இருக்கும். அந்த பவர் பார்த்தீங்கன்னா நம்ம டெட்பூல் கிட்டேயுமே இருக்குது. அதனால் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன வெப்பனை அவர்கிட்ட கொடுத்தா கூட அதை வச்சு எப்படி ஒரு எனிமியை கில் பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாகவே நம்ம டெட்பூல் வந்து கற்றுப்பாரு அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டெட்பூலுக்கு வந்து டெலிபதி பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ டெலிபதி பவர் அப்படிங்கும்போது இவரால் வந்து யாராச்சும் ஒரு கேரக்டர் வந்து ஏதாச்சும் ஒரு யூனிவர்ஸ்குள்ளேயோ இல்லைன்னு வச்சுங்க, ஏதாச்சும் வந்து ஒரு பிளானட்டில் இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்கள வந்து இவரால் கம்யூனிகேட் பண்ண முடியும். ஆனால் இந்த பவர் வந்து ரொம்ப ரேராக தான் வந்து நம்ம டெட்பூல் மொத்தமாகவே காமிக்ஸில் ஒரு 2-3 தடவை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த பவர் நம்ம டெட்பூல் கிட்ட இருக்குது அப்படின்றத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம டெட்பூலோட முக்கியமான பவர், ஃபோர்த் வாலை பிரேக் பண்ணுறது. ஸோ இதன் மூலம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு காமிக்கை படிக்கக்கூடிய அந்த காமிக் ஃபேன் இருக்காங்க பார்த்தீங்களா, ரீடர்ஸ், அவங்க கூடயோ இல்லைனா ரைட்டர்ஸ் கூடயோ இவரால் கம்யூனிகேட் பண்ண முடியும். ஸ்டோரியை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம டெட்பூல் கிட்ட இருக்கிற இன்னொரு சூப்பர்பான பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்பூலால் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்ஸையே கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ண முடியும். அதாவது ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு சூப்பர் வில்லன், ஒரு காஸ்மிக் பீயிங், ஒரு செலஸ்டியல், இந்த மாதிரி பீயிங்ஸை எப்படி தோக்கடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான நாலேஜை பார்த்தீங்கன்னா ரைட்டர்ஸ் மூலமாக நம்மளுடைய டெட்பூல் வந்து வாங்கிப்பார். ஸோ இதான் வந்து ஃபோர்த் வால் பிரேக் பண்ணுற பவரோட நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்படி நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எந்த ஒரு கேரக்டர் இருந்தாலும் ஒரு டிஃபீட் பண்ண முடியும். அதுதான் நீங்கள் டெட்பூல் கில்ஸ் த மார்வல் யூனிவர்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அது லூக்கேஜை கொல்லணும் அப்படின்னா அவனோட பாடிக்குள்ளேருந்து தான் கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெட்பூலுக்கு தெரியும். ஸோ ஆனால் பார்த்துட்டிங்கன்னா அவரோட ஸ்கின்னை வந்து பெனட்ரேட் பண்ண முடியாத காரணத்தினால அவர் குடிக்கக்கூடிய அந்த காஃபி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹேங் பீமோட அந்த பவர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை யூஸ் பண்ணி அந்த பாம்பெல்லாம் சின்ன சின்னதாக்கி அவர் காஃபிக்குள்ளே வச்சு அந்த பாடிக்குள்ளே வெடிக்க வச்சு கொண்டு இருப்பார். ஸோ இதுக்கு மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்ம பிம் பார்ட்டிகல்ஸ் யூஸ் பண்ணுவாரா. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தோர் இருக்கால அவரை அவருடைய ஹேமரை வச்சே வந்து கில் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கும் பிம் பார்ட்டிகல்ஸ் யூஸ் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஃபென்டாஸ்டிக் ஃபோர் டீமில் ஆரம்பித்து இன்ஹியூமன்ஸு, எக்ஸ்மென் டீமில் இருக்கவங்க, அவெஞ்சர்ஸு, ஈவன் நம்ம தானோஸு, கேரக்டர்ஸ்னு சொல்லிட்டு எல்லா விதமான காஸ்மிக் பீயிங்கையும் இவர் தனியாளாக கொண்டு இருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு ஸ்டோரியை மேனிப்புலேட் பண்ணக்கூடிய பவர் அப்படிங்கிறதும் அவங்களோட வீக்னஸை தெரிஞ்சு வச்சிக்கூடிய நாலேஜும் பார்த்தீங்கன்னா நம்ம டெட்பூல் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமிக்ஸ்லாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ இதை தாண்டி இன்னும் சில கொசுறு சக்திலாம் நம்மளுடைய டெட்பூல் கிட்ட இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வெஹிக்கிள் இருக்குன்னா அதை சீக்கிரமாக வந்து மாஸ்டர் பண்ணி அதை எப்படி யூஸ் பண்ணணும் கற்றுப்பாரு. ஒருத்தவங்களை பேசியே டார்ச்சர் பண்ணி அது மூலமாக பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான விஷயங்களை சாதிச்சுப்பாரு.
அது நம்ம கேலக்டஸ் பூமி அழிக்க வரவோ இல்லை ஏதாச்சும் ஒரு கிரகத்தை அழிக்க போனார்னு வச்சுங்க, இவர் முன்னாடி அனுப்புனா போதும் இவனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கேலக்டஸே தப்பிச்சு வர அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா பேசியே கழுத்தறுத்துருவாரு. ஸோ மட்டும் இல்லாமல் மற்றவங்கள மேனிப்புலேட் பண்ணக்கூடிய பவர் பார்த்தீங்கன்னா நம்ம டெட்பூல் கிட்ட இருக்குது. அதாவது மற்றவங்கள பேசி பேசியே தன்னோட வழிக்கு கொண்டு வர சக்தி பார்த்தீங்கன்னா நம்ம டெட்பூல் கிட்ட இருக்குது. ஸோ அந்த பவர் யூஸ் பண்ணி தான் நம்மளுடைய உள்வரின் இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ அவரை வந்து இப்போ டெட்பூல் அண்ட் உல்வரின் மூவியில் கூட வந்து தன்னோட டீமில் ஜாயின் பண்ண வச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெட்பூல் கிட்ட வந்து நம்ம இமேஜின் பண்ணி பார்க்காத நிறையா பவர்ஸ் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ரெண்டு கட்டணா யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா, அது இவர் கையில் இருக்கிற வரைக்கும் யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம டெட்பூலை நெருங்க முடியாது, அவரை கொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா காமிக்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா மார்ஷல்ஸ் வித்தைகள் நிறையா தெரிஞ்ச ரொம்பவே ஒரு எக்ஸ்பர்ட்டான கேரக்டர் தான் நம்முடைய டெட்பூலு. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு போகலாம் நம்ம டெட்பூல் கிட்ட இருக்கிற பவர்ஸை பற்றியும் அவர் என்னெல்லாம் காமிக்ஸில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி. ஸோ அதெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஸ்டோரியாக போயிட்டுருக்கும். சிம்பிளாக சொல்லலாம் அப்படின்னா மார்வல் காமிக்ஸில் இருக்கிற கேரக்டர்ஸ்லேயே ஸ்டோரியை தனக்கேற்ற மாதிரி மேனிப்புலேட் பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இம்மார்டல் பீயிங் தான் நம்முடைய டெட்பூலு. ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் இம்மார்டல் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ மிஸ்டர் இம்மார்டல் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இவருடைய பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவர் வந்து ஒரு இம்மார்டல் பீயிங்க. ஸோ இவருடைய உயிரை பார்த்தீங்கன்னா இவரோட பாடியிலேருந்து பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மாரல் காமிக்ஸில் சொல்லியிருப்பாங்க. இவரோட ஆர்ஜின் ரொம்ப பெருசு. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த கேரக்டருக்கு பார்த்துட்டிங்கன்னா இவரோட பாடியை வந்து அந்த சோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான வழி தெரியாது. சொல்லப்போனால் இவர் வந்து இவர் பாடியை விட்டு இறந்தால் கூட திரும்பி உயிரோட வந்துடுவார். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா காமிக்ஸில் அவர் இறந்து போயிருக்காரு. ஸோ திரும்பி உயிரோட வர மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இவருடைய ஸ்டோரியில் வர காமிச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கேரக்டர் பார்த்துட்டிங்கன்னா அவெஞ்சர்ஸ் டீம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பராக இருக்கார். ஆனால் நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய அவெஞ்சர்ஸ் டீம் கிடையாது. ஸோ மார்வல் காமிக்ஸில் பார்த்தீங்கன்னா மைட்டி அவெஞ்சர்ஸ், அந்த அவெஞ்சர்ஸ், இந்த அவெஞ்சர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நிறையா பேர்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து the great lakes Avengers அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்குது. ஸோ அந்த டீமில் பார்த்தீங்கன்னா நிறையா சூப்பர் ஹீரோஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு மிஸ்டர் இம்மார்ட்டலுமே இருப்பார். ஸோ இந்த மிஸ்டர் இம்மார்ட்டல் பார்த்திங்கன்னா நம்ம ஹாக்காய் இருக்கார்ல, ஸோ அவரோட ஸ்டூடெண்ட் மாதிரி சொல்லலாம். ஸோ நம்ம ஹாக்காய் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து இந்த மிஸ்டர் இம்மார்ட்டலுக்கு வந்து மென்டாராக இருந்து நிறையா விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மார்ஷல்ஸ் வித்தைகள் எப்படிலாம் வந்து நம்ம ஹாக்காய் வந்து யூஸ் பண்ணுவாரோ, ஸோ அதே மாதிரி இந்த ஒரு மிஸ்டர் இம்மார்ட்டலும் யூஸ் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதை தாண்டி இவர்கிட்ட ஏதாவது ஸ்பெஷல் பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் பவர்னு சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு இம்மார்ட்டல் பீயிங்கு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இவருடைய முக்கியமான பவர். ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ராங்கான ஃபைட்டர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நம்ம டெட்பூல் மாதிரி இவருக்கும் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஒரு காரையை பார்த்திங்கன்னா லிஃப்ட் பண்ணுற அளவுக்கு இவருக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்குது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து மார்வல் காமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட தடவை இறந்து போயிருக்காரு. ஆனால் திரும்பி திரும்பி உயிரோட வந்துக்கிட்டே இருப்பார். Because இவரை கொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம டெட்பூலோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த மிஸ்டர் இம்மார்ட்டலுக்கு வந்து சில பவர்ஸ் தான் இருக்குது. அதே நேரத்தில் இவர் வந்து பர்சுக்கர் மோடை வந்து சில டைமில் ரீச் பண்ணுவார். ஸோ அப்படி ரீச் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா பயங்கர கோவத்துக்கு போயிடுவார். ஸோ நம்முடைய உல்வரின் வந்து பர்சுக்கர் மோட் அட்டன் பண்ணாருன்னு வச்சுங்க. ஸோ அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா அவரை யாருமே நெருங்க முடியாது. ஒட்டுமொத்த எக்ஸ்மென் டீமே ஒன்றா சேர்ந்து வந்தால் கூட நம்மளுடைய உல்வரினை சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. எக்ஸாக்டாக அதே மாதிரியான ஒரு பொசிஷனை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேரக்டருமே வந்து ரீச் பண்ணுவார். அப்படி ரீச் பண்ணும்போது அவெஞ்சர்ஸ் டீமில் இருக்கிற சில கேரக்டர்ஸை இவரால் டிஃபீட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏஞ்சல் மோட் அப்படின்னு கூட பார்த்துட்டிங்கன்னா காமிக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு பெஸ்ட்டான ஃபீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மிஸ்டர் இம்மார்ட்டல் கிட்டே கிடையாது. ஸோ சாதாரணமான ஒரு ஹியூமன் இவர் வந்து எவ்வளோ தான் அடிபட்டாலும் சரி திரும்பி திரும்பி இவரோட வந்துக்கிட்டே இருப்பார். அந்த ஒரு காரணத்தெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு சூப்பர் ஹீரோவோ இல்லை சூப்பர் வில்லனோ வரும்போது இவர் வந்து தன்னுடைய உயிரை கொடுத்து தன்னுடைய டீம்மேட்ஸை காப்பாற்றுவார் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டர் இம்மார்ட்டலோட பவர். ஸோ இப்போ வந்து ஒரு பேட்டில் அரீனாக்குள்ளே ஒரு பக்கம் நம்ம டெட்பூலும் இன்னொரு பக்கம் நம்மளுடைய மிஸ்டர் இம்மார்ட்டலும் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பேசிக்காக இப்போ ரெண்டு பேருமே இம்மார்ட்டல் அப்படின்ற காரணத்தினால நம்ம டெட்பூலுக்கு பார்த்துட்டிங்கன்னா மிஸ்டர் இம்மார்ட்டலோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கும். ஏன்னா என்ன தான் ஹாக்காய் வந்து நம்மளுடைய மிஸ்டர் இம்மார்ட்டலுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஸ்கில்டு வாரியராக ஒரு ஃபைட்டராக மாற்றிருந்தா கூட ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம டெட்பூல் கிட்ட வேலைக்கு ஆகாது. Because வந்து நம்ம டெட்பூல் வந்து ஒரு ப்ரிடிக்டபிள் கேரக்டர் கிடையாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஒரு எந்த ஒரு பேட்டர்ன்லையுமே அவர் சண்டையே போட மாட்டார். ஸோ தனக்கு தோன்ற மாதிரிலாம் சண்டை போடுவார். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கரத்தை யூஸ் பண்ணி சண்டை போடுறதுனா டக்குன்னு அந்த பேட்டர்னை மாற்றி வேறு மாதிரி சண்டை போடுவார். ஸோ எந்த ஸ்டைலில் வந்து அவர் சண்டை போடுறாரோ அந்த ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் அவர் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பார். ஸோ அதனால தான் நம்ம மார்வல் காமிக்ஸில் எல்லாருடைய ஃபைட் பண்ணுற பேட்டர்னையுமே காப்பி அடிக்கக்கூடிய நம்ம டாஸ்க் மாஸ்டர் இருக்கார்ல, ஸோ அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இவன் என்ன மாதிரி சண்டை போடுறானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் வந்து இவனுக்குன்னு ஒரு பேட்டர்னே இல்லை, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி சண்டை போட்டுட்ருக்கான். ஸோ அதனால தான் வந்து என்னால் டிஃபீட் பண்ண முடியாத, காப்பி பண்ண முடியாத ஒரு கேரக்டரில் நம்மளுடைய டெட்புலையும் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாஸ்க் மாஸ்டரே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம டெட்பூல் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பிரிடிக்டபிள் ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பயங்கரமான ஃபைட் வருது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம டெட்பூலுக்கு வந்து அதிகமான அட்வான்டேஜ் இருக்கும். Because நம்ம டெட்பூல் கிட்ட வந்து ரெண்டு கட்டானா இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக ஃபைட் பண்ணுவார். ரெண்டு பேரும் பயங்கரமாக தான் ஃபைட் பண்ணுவாங்க. இந்த பக்கம் நம்மளுடைய மிஸ்டர் இம்மார்ட்டல் வந்து ஏதாச்சும் ஒரு வெப்பனை வச்சு ஃபைட் பண்ணுறாருன்னு வச்சுப்போம். ஸோ அந்த ஃபைட்டோட பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய வெப்பன் மாஸ்டர் எப்படி வந்து நம்மளுடைய டெட்பூலோட எந்த ஒரு மூவியுமே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியலையோ அதே மாதிரி தான் நம்ம மிஸ்டர் இம்மார்ட்டலுக்கும். சொல்லப்போனால் நம்ம வெப்பன் மாஸ்டராக இருக்கக்கூடிய நம்ம டாஸ்க் மாஸ்டர் இருக்கார்ல, ஸோ அவராலே வந்து இதை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அவருக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியுங்கும் போதே நம்ம மிஸ்டர் இம்மார்ட்டல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு சிம்பிளான ஒரு நூபு மாதிரி சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவரால் வந்து கண்டிப்பாக நம்ம டெட்பூலை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுங்க. ஸோ அதில் வந்து யார் தான் கடைசியில் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய மிஸ்டர் இம்மார்ட்டலை சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெட்பூல் இருக்கார்ல, ஸோ டெட்பூலோட பவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காலர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் டெட்பூல் 2 மூலியம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை யூஸ் பண்ணாலே போதும், இவருடைய அந்த மியூட்டன் பவரை குறைச்சி ரீஜெனரேஷன் பவர் இருக்குல்ல, அதை வந்து கம்மி பண்ண முடியும். ஸோ அப்படி கம்மி பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம டெட்பூலோட அந்த ரீஜெனரேஷன் பவரை வச்சு அவரை கில் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த பக்கம் மிஸ்டர் இம்மார்ட்டலுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா அவர் பியூர் இம்மார்ட்டல் மட்டும்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ரீஜெனரேஷன் பவரை வச்சு தான் இவர் சர்வை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு கட்டாயமும் நம்மளுடைய மிஸ்டர் இம்மார்ட்டலுக்கு இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கரமாக ஒரு பேட்டில் ஏரியாவில் சண்டை போட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டெட்பூல் வந்து ஹீல் ஆகிறதுக்கு எடுத்துக்கிற டைமையும் அவர் செத்து போனால் திரும்பி உயிரோட வரது எடுத்துக்கிற டைமும் நம்ம வந்து மிஸ்டர் இம்மார்ட்டல் கூட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மிஸ்டர் இம்மார்ட்டல் தான் பார்த்துட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பார். ஏன்னா டெட்பூல் வந்து சில இடங்கள்லாம் காமிக்ஸில் கொல்லவும் செஞ்சுருக்காங்க. அதே நேரத்தில் மிஸ்டர் இம்மார்ட்டல் யாராச்சும் கொண்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே காமிக்ஸில் ஒருத்தர் கொண்டு இருக்காரு. அவர் தான் நம்ம cosmic immortal Hulk. So cosmic immortal Hulk அப்படின்ற கேரக்டராக வந்து நம்ம ப்ரூஸ் பேனர் மாறினதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அது ஒன் பிலோ ஆல் வந்து அவரோட பாடியை பொசஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் இம்மார்ட்டலே அப்புறம் வந்து ஃப்ராங்க்லின் ரிச்சர்ட்ஸு வந்து நம்ம டெட்பூல் இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட இம்மார்ட்டலி பவரை வந்து எரேஸ் பண்ணி அவங்கள கில் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம டெட்பூலை வந்து நிறைய இடங்களில் சில கேரக்டர்ஸ் வந்து கில் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுங்க, நம்ம ஸ்பேஸ் பனிஷ் ஹல்க் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா டெட்பூலோட தலையை வந்து அப்படியே கடிச்சு துப்பிருப்பார் வானத்தில் அப்படியே, அதோட டெட்பூல் வந்து இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவரோட யூனிவர்ஸில் காமிச்சிருப்பாங்க. ஸோ இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மிஸ்டர் இம்மார்ட்டலை விட நம்மளுடைய டெட்பூல் தான் நிறையா காமிக்ஸில் இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது மிஸ்டர் இம்மார்ட்டல் கிட்ட இருக்கிற ஒரே ஒரு உருப்படியான பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய இம்மார்டலிட்டி பவர் தான். அதனால் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உயிரோடு இருக்கிற ஒரு சான்ஸுங்கிறது நம்ம மிஸ்டர் இம்மார்ட்டலுக்கு இருக்குது. ஆனால் டெட்பூலுக்கு பார்த்தீங்கன்னா சில இடங்களில் இறந்து போன மாதிரி காமிச்சதுனால சொல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஃபைட் வந்தால் கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் நம்ம டெட்பூலுக்கு இருக்கும். மேபி ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டெட்பூலை விட நம்மளுடைய மிஸ்டர் இம்மார்ட்டல் பார்த்தீங்கன்னா திரும்பி உயிரோட வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கும். டெட்பூலை கில் பண்ணுறதுக்கும் நிறையா பவர்ஸ் அவரோட வீக்னஸ் பார்த்தீங்கன்னா காமிக்ஸில் இருக்குது, அதை யூஸ் பண்ணி டெட்பூலை கில் பண்ண முடியும். ஆனால் மிஸ்டர் இம்மார்ட்டலை அவ்வளோ சீக்கிரத்தில் காஸ்மிக் பீயிங் அதுவும் நம்மளுடைய ஒன் பிலோ ஆல் மாதிரியான கேரக்டர் நினச்சா தான் கில் பண்ண முடியும். ஆனால் இந்த வீடியோவில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்போது எல்லா வீக்னஸும் எல்லா பவரும் யூஸ் பண்ணி சண்டை போட்டால் கண்டிப்பாக மிஸ்டர் இம்மார்ட்டல் தான் கடைசியில் உயிரோட இருப்பார். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா ஃபைட்டுன்னு வரும்போது நம்ம டெட்பூல் தான் வின்னர். அதே நேரத்தில் ரெண்டு பேருக்குள்ளே யார் வந்து உயிரோடு இருப்பாங்கன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நம்முடைய மிஸ்டர் இம்மார்ட்டல் தான் உயிரோட இருப்பார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எந்த மாதிரி இதை வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக புரியும். ஸோ பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கேரக்டரில் கண்டிப்பாக நம்முடைய டெட்பூல் ஒரு ஸ்கில்டான ஃபைட்டர். பட் இருந்தாலும் பவர் அப்படிங்கிறது டெட்பூலை விட நம்மளுடைய மிஸ்டர் இம்மார்ட்டலுக்கு தான் வந்து அதிகமாக வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் கொடுக்குது. இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறையா மாரல் டிசி அண்ட் ben 10 பற்றின கண்டென்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு சூப்பர்பான வீடியோ.